அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னே வந்து சொல்லலாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி நமக்கு அக்டோபர் மாதத்தின் முதல் தேதியாக இருக்கிறதுனாலையும் சரஸ்வதி பூஜை இருக்கிறதுனாலையும் புதன்கிழமை இருக்கிறதுனாலையும் பணவரவுக்காக ரெண்டு விதமான எளிமையான தாந்திரிக பரிகாரங்கள் நம்ம சேனலில் ஆல்ரெடி அப்லோடு பண்ணியிருக்கிறேங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளிகளையும் அஞ்சு ரூபாயும் வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருப்பேன். அடுத்த பரிகாரம் பார்த்தீங்கன்னா வெந்தயத்தையும் கையில் ஒன்று எழுதிக்க வேண்டிய ஒரு முறை குறித்தும் வந்து சொல்லியிருப்பேன். ரெண்டுமே அற்புதமான பணவரவை ஈர்த்து கொடுக்கும். மாதம் முழுக்க நமக்கு பணத்துக்கு எந்த ஒரு குறைபாடும் ஏற்படாமையே பார்த்துக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏதாவது ஒன்று செஞ்சுக்கினாலும் போதும், நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கு கொடுக்குறேன். பார்க்காதவங்க யாராவது இருந்தீங்கன்னா பார்த்து பலனடையுங்க. இவை தவிர உங்கள் வீட்டில் ஸ்கூலுக்கு போகிற பசங்க இருக்காங்க, அவங்க படிப்பில் வந்து இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டேங்கிறாங்க, சரியாக படிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்று மற்றும் நாளை, அதாவது சரஸ்வதி பூஜை மற்றும் விஜயதசமி, இந்த ரெண்டு நாளில் ஏதாவது ஒரு நாளில் ஒரு குறிப்பிட்ட பொருளை ஒரு துண்டு அவங்களுடைய ஸ்கூல் பேக்கில் வந்துட்டு போட்டு விடுங்க. இதன் மூலமாக ஞாபக சக்தி அதிகரிக்கும், படிப்பு மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும்னு நேற்று இரவே வீடியோ வந்து போட்டிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அதனுடைய லிங்கையும் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா நாளைய நாளுக்கு உண்டான பரிகாரம். நாளை அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி புரட்டாசி மாதத்தின் பதினாறாம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை அப்படிங்கிறது பொன்னையும் பொருளையும் அள்ளி தருகின்ற குபேரருடைய வழிபாட்டிற்கும் தடையில்லாத சுபகாரியங்களை நடத்தி தருகின்ற குரு பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாகவே கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக நாளைக்கு நமக்கு விஜயதசமி வந்து இருக்குது. விஜயதசமினா வெற்றிக்குண்டான ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். எதை தொட்டாலும் வெற்றி தான் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் தான் நமக்கு அக்டோபர் மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திர நேரமும் வந்து இருக்குது. அதாவது ஜித்துனாவே வெற்றி. இதில் விஜயதசமி அன்னைக்கே வந்திருக்குது. அதாவது வெற்றிக்குரிய நட்சத்திரம் வெற்றிக்குரிய நாள்லேயே வந்திருக்கிறது ரொம்ப சிறப்பு. அதனால தான் இந்த நாளில் பணவரவுக்காக யாராவது பரிகாரம் செய்கிறீங்கன்னா கையில் வந்து ஒரு பொருள் வச்சுட்டு வழிபாடு செய்யுங்கன்னு பத்து நாளைக்கு முன்னாடி வீடியோ போட்டிருந்தேன். அந்த பொருளை வியாழக்கிழமை நாளில் நம்ம வச்சு கேட்கும்போது கண்டிப்பாக பண தேவை வந்து பூர்த்தியாகும். இப்போ வந்து டைம் இருக்குது. எண்டு ஸ்க்ரீனில் என்னுடைய லிங்க்கு கொடுக்குறேன், பார்த்துட்டு அந்த பொருள் உங்களுக்கு கிடைக்கும்னா நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சு நாளைக்கு அபிஜித் நட்சத்திர நேரத்தில் நான் சொல்லியிருந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கோடி கோடியாக பணம் குவியும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போ நமக்கு அபிஜித் நட்சத்திரம் நாளைக்கு எந்த டைமிங்கில் வருது, என்ன மெத்தடை ஃபாலோ பண்ணால் நம்ம நினச்ச காரியம் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் நிறைவேறும் என்பது குறித்து பார்த்தரலாம். நாளைக்கு நமக்கு காலையிலே அந்த நேரம் வருது. காலையில் ஒன்பது மணி ஒரு நிமிஷத்தில் இருந்து ஒன்பது மணி இருபத்தஞ்சி நிமிஷம் வரைக்கும் இருக்குது. மொத்தம் பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு நிமிடங்கள். வியாழக்கிழமை நாளோட வரக்கூடிய அபிஜித் நட்சத்திரமே சிறப்பு. மேலும் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி விஜயதசமியும் வேறு இருக்குது. அதனால் யாருமே தவற விடாதீங்க. நாளை நாள் உங்களுக்கு எத்தனை ப்ரோக்ராம் வேணாலும் இருக்கலாம், அதாவது ரொம்ப பிஸியாக நீங்கள் இருக்கலாம். இருந்தாலும் நீங்கள் எளிமையாக செய்கிற மாதிரி மெத்தடு குறித்து தான் நான் சொல்ல போகிறேன். அதனால் யாராக இருந்தாலும் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் தாராளமாக இதை வந்து பயன்படுத்திக்க முடியும். மேலும் இப்போ நான் சொல்ல போகிற மெத்தடை செய்கிறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க, சாப்பிட்ருந்தீங்க, சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கீங்க, ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படின்னா எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் தாராளமாக இதை வந்துட்டு செஞ்சு பலனடையலாம். சரி, எந்த நேரத்தில் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக காலையில் ஒன்பது மணி ஒரு நிமிஷத்துலேருந்து ஒன்பது மணி இருபத்தஞ்சு நிமிஷத்துக்குள்ளே வந்துட்டு நீங்கள் இதை செய்யணும். இதுக்கு நமக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறத்தில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் நமக்கு தேவைப்படுது. ஏன் ரெட் கலர் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுடைய விருப்பங்கள் எல்லாத்தையுமே பூர்த்தி செய்யக்கூடிய சக்தி இந்த சிவப்பு நிறத்துக்கு உண்டு. அதனால தான் இந்த கலர் வந்து நம்ம எடுத்துக்கிறோம். இது ஒன்றே ஒன்று தான் நமக்கு தேவை. இப்போ இந்த பேனா மட்டும் கையில் வச்சுட்டு நான் சொன்ன அந்த நேரத்தில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நார்த்து ஃபேஸிங், வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துகிட்டு ரெண்டு உள்ளங்கைகளையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வரக்கூடிய சூட்டை உச்சந்தலையிலையும் கண்களையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த ப்ராசஸ் எல்லாமே நீங்கள் இந்த டைமிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே செஞ்சுருங்க, சரிங்களா? அந்த இருபத்தி நாலு நிமிஷமும் நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்கணுங்கிறதுக்காக ப்ராக்டிஸ் தான் செய்ய போகிறோம். அதனால் அந்த டைம் ஸ்டார்ட் ஆகிறதுக்குள்ளாரியே இப்படி ரெஃப்ரெஷ் ஆகிறது, நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கிறது, கையில் நான் சொல்கிறத எழுதிக்கிறது, இதெல்லாமே நீங்கள் பண்ணிவிடுங்க. இப்போது உங்களுடைய இடது கையில் இந்த மணிக்கட்டு பகுதி இருக்குது இல்லையா, ரிஸ்ட் பகுதி, இந்த இடத்துல ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இந்த சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நம்மளுடைய விருப்பங்கள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் பூர்த்தி செய்யக்கூடிய அற்புதமான சிம்பல் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதை பார்த்து பொறுமையாக இந்த மணிக்கட்டு பகுதியில் வந்து வரைஞ்சிக்கோங்க. இப்போ இந்த இருபத்தி நாலு நிமிஷம் ஸ்டார்ட் ஆக போகுது. சரியாக ஒன்பது மணி ஒரு நிமிஷம் அப்படிங்கும்போது இந்த சிம்பிளை நீங்கள் உங்கள் கண்ணால் பாருங்கள். பார்த்துட்டு என்ன கோரிக்கை நடக்கணுங்கிறதுக்காக இந்த சிம்பிள் வரைஞ்சிங்களோ அது நடந்து முடிச்சிட்ட மாதிரி நீங்கள் மனசுக்குள்ளே கற்பனை பண்ணுங்கள். இப்போ பணம் வந்து கோடி கோடியாக கிடைக்கணும், லாட்ரி சீட்டு வாங்கியிருக்கிறேன், அதில் எனக்கு ப்ரைஸ் விழுகணும், அதுதான் உங்கள் விருப்பம் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த கோடி ரூபாய் பணம் வந்து ப்ரைஸ் விழுந்துருச்சு. அந்த பணத்தை வச்சு நீங்கள் வீடு வாங்கிட்டீங்க, கார் வாங்கிட்டீங்க, சொந்தக்காரங்களுக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணுறீங்க, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். இல்லை வேறு ஏதாவது ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணியிருக்கிறீங்க, இல்லை கவர்மெண்ட் வேலைக்கு ஒரு ஒரு எக்ஸாம் எழுதியிருக்கிறீங்க, அதில் நீங்கள் பாஸ் ஆகணுங்கும்போது அந்த வேலையில் நீங்கள் பாஸ் ஆகிட்டீங்க, உங்களுக்கு கவர்மெண்ட் வேலை கிடச்சிருச்சு, இந்த மாதிரி இமேஜின் பண்ணுங்கள். கார் வாங்கணும் அப்படின்னா இப்போ கார் வந்து வாங்கிட்டீங்க, காரில் ஜாலியாக உங்களுக்கு பிடிச்ச பாட்டு கேட்டுட்டு ஃபேமிலியோடு ட்ராவல் பண்ணிட்டு போகிறீங்க, இந்த மாதிரி இமேஜின் பண்ணுங்கள். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். என்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது நடந்துட்ட மாதிரி இந்த சிம்பிளை பார்த்த மாதிரி நீங்கள் பாசிட்டிவாக வந்து இருங்க. இந்த இருபத்தி நாலு நிமிஷமும் நீங்கள் இதை பற்றின சிந்தனையிலேயே இருங்க. இருபத்தி நாலு நிமிஷம் கழித்து உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். இப்போ கரெக்டாக இந்த ஸ்டார்டிங் டைம்லேருந்து எண்டிங் டைம் வரைக்கும் நான் இதை பார்த்துட்டே இருக்கணுமா, இதை பண்ணிகிட்டே இருக்கணுமா அப்படின்னா அப்படி கிடையாது. இந்த சக்தி வாய்ந்த இருபத்தி நாலு நிமிஷத்தில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இதை பார்க்குறதுக்கு டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம்னா கூட ஓகே தான், சரிங்களா? நீங்கள் இந்த மாதிரி வந்து பார்த்து இந்த நிமிஷத்துக்குள்ளார உங்களுடைய விருப்பங்கள் நடந்துட்ட மாதிரி கற்பனை பண்ணினீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக வந்தது நடந்தோம் அப்படின்னே சொல்லலாம். இப்போ ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், நீங்கள் ஏற்கனவே ஒரு பதிவில் பணவரவுக்காக கையில் ஒரு பொருள் வச்சுட்டு வேண்டுங்கன்னு சொல்லியிருந்தீங்களே, இப்போ நாங்கள் அதை வச்சுக்கிட்டும் வேண்டிக்கிட்டு இதையும் வந்து பண்ணலாமா அப்படின்ட்டு. இப்போ நான் அபிஜித் நட்சத்திரம் அப்படின்னாவே ஒரு தொடர்ந்து ஒரு நாலஞ்சு பதிவு சொல்கிறது வழக்கம். ஏன்னா எல்லாமே சொன்னோம்னா தான் உங்கள் சூழ்நிலை எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒன்றையாவது செய்வீங்கன்னுட்டு. இப்போ நீங்கள் நாலஞ்சு பரிகாரம் போட்டிருந்தா நான் நாலஞ்சையும் செய்வேன் அப்படிங்கும்போது உங்களுக்கு அந்த இருபத்தி நாலு நிமிஷமே பத்தாது. அதனால் நீங்கள் எல்லா பதிவையும் பாருங்கள், வேண்டான்னு சொல்லல, பார்த்துக்கோங்க. அதில் உங்களுக்கு எது வந்து செய்யறதுக்கு ஓகே இது செய்யலாம், இது வந்து கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது, நான் இதை பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி தோணும் பாருங்கள். அது ஒன்றை மட்டும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே போதும், சரிங்களா? அதனால் எல்லா பதிவும் பாருங்கள், ஏதாவது ஒன்றை மட்டும் இந்த நேரத்தில் நீங்கள் செஞ்சுருங்க. மற்ற அபிஜித் நேரத்தை காட்டிலும் இந்த முறை வர்றது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான திதியிலையும் கிழமையிலையும் வரதுனால நீங்கள் மற்ற நாளில் செஞ்சு உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கலனா கூட கண்டிப்பாக இந்த முறை வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து அதிகம். நாளைக்கு நிறைய பேர் கண்டிப்பாக பூஜை புனஸ்காரம் எல்லாமே வந்து செய்வீங்க தான். இருந்தாலும் ஒரு அஞ்சே அஞ்சு நிமிஷம் ஒதுக்கி இதை கையில் மட்டும் வரைஞ்சிட்டு பாசிட்டிவாக இமேஜின் பண்ணிவிட்டு உங்களுடைய வேலையை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.